ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவால் கெட்டு போனவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம பார்க்க முடியுது. சின்ன சின்ன பொண்களும் அதுவும் ரொம்ப ரொம்ப கெட்டு போகுது. இப்போ திருநெல்வேலியில் அதை பற்றி தான் ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்தமடை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பத்தமடை அப்படின்னாலே எல்லாருக்கும் பாய் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பாய் வாங்குறவங்களாம் அங்கே தான் வாங்குவாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து பத்தாம் கிளாஸ் தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சோசியல் மீடியாவில், instagramல, இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஆரம்பத்தில் இருந்தது, இப்போ எல்லாருமே instagramல தான் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. இது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே instagram பார்த்துக்கிட்டே இருந்து இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகா அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளி தான், கூலி வேலை தான் வந்து பார்த்தி அவருக்கு வந்து நாற்பது வயசு ஆயிடுச்சு. நாற்பது வயசு ஆனவருக்கு திருமணமும் ஆகி மூணு குழந்தைகளும் வந்து இருக்குது. அவரும் வந்து சோசியல் மீடியாவில் instagramல வந்து வருவார். அப்போ இன்ஸ்டா படித்தவங்க, படிக்காதவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருமே சோசியல் மீடியாவில் வராங்கங்கிறது தெரியும். அப்போ வந்து அவர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த பொண்ணு கூட பேச ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அங்கே பேசிக்கிட்டே இருந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக அந்த பொண்ணுக்கு அவர் மேலே வந்து காதல் வந்துடுச்சு. ஆனால் கல்யாணம் ஆகி வந்து குழந்த இருக்குது அப்படின்னு தெரியாது. நாற்பது வயசு அப்படின்னோடனே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வயசு தான் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்காவது போயிடலாம், ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அதுக்கப்புறம் ஓடிட்டாங்க. வீட்டில் அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா சொல்லாம கொள்ளாம திருநெல்வேலிக்கு வந்து அவர் கூட்டிகிட்டு போயிட்டார். திருச்செந்தூருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க அம்மா அப்பா தேடுதுன்னு தேடினாங்க. அப்புறம் காணுமே சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்ததுல திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து இருந்தோடனே அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேட்டதில் அந்த பொண்ணுக்கு வந்து இவருக்கு வந்து திருமணமாகி மூணு பிள்ளைகளும் வந்து இருக்குது, நீயே வந்து உனக்கு படிக்கிற வயசு, ஆனால் இவர் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை வந்தாலும் நான் இவர் கூட தான் வாழுவேன், நான் அம்மா அப்பா கூட போக மாட்டேன், எனக்கு இவர் தான் தெய்வம், இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக பேசி பழகியிருக்காங்க. இதை பார்த்துட்டு அவரே வந்து திட்டியிருக்காங்க, நீ வந்து ஏன் இப்படி இந்த இந்த பொண்ணோட மனசை கெடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீ இப்போ அம்மா கூட போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப வந்து அடம் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து காப்பகத்தில் தான் விடணும் தரல, உங்கள் அம்மா ஒன்று அம்மா வீட்டுக்கு போகணும், இல்லை காப்பகத்தில் போகணும், அவர் கூட அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து திட்டி விட்ருக்காங்க. திட்டி வந்து அனுப்பிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரி பொண்ணுங்களுக்கு தான் வந்து சின்ன பொண்ணாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தனக்கு கல்யாணம் ஆச்சு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகளும் இருக்குது, இப்போ வேற ஒரு பொண்ணை சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ யாரையா காதலிச்சு கல்யாணம் பண்ணால் தன்னுடைய பொண்டாட்டிக்கு என்ன ஆகும், தன்னுடைய பிள்ளைகளை யார் காப்பாற்றுவா, அதெல்லாம் பற்றி நினைக்கிறதே வந்து கிடையாது. காதல் அப்படிங்கிற வலையில இப்போ இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து விழுந்து கிடக்குறாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல்ங்கிற வலையில வந்து சிக்கி சின்ன பின்ன பண்ணாக்க தங்க வாழ்க்கை தங்க வாழ்க்கை மட்டும் சீரழிச்சு காணாதுன்னு தன் பொண்டாட்டி பிள்ளை வாழ்க்கையும் அழிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க மனைவியை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வாழ வழியே கிடையாதுன்னு சொல்லி அவங்களும் வந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கை ஃபுல்லாக அழுறாங்க. அந்த பிள்ளைகள் படிப்பு நிலைமை இதே மாதிரி படித்து பெரிய ஐடி நிறுவனத்தில் பெங்களூரில் இருந்தவர்னு இப்படி தான் வேறொரு பொண்ணு காதலிச்சு அவர் கூட ஓடிட்டார். அந்த பொ தன்னுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கவும் இல்லை, தன்னோட குழந்தைய வந்து கவனிக்கல. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட நிலமை வந்து இப்போ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்று பொண்டாட்டி ஓடி போயிடறான், இல்லை இல்லை புருஷன் ஓடி போயிடுறான். ஒன்று வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த ஆண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசு எழுபது வயசாக இருக்குது. அந்த இருபது வயசு பையன் வந்து இருக்கான். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசு பொண்ணு இப்படி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள். இதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே தலையை சுற்றுது. நம்ம எந்த காலத்தில் இருக்கோம் அப்படின்னு தெரிய நினைக்கிறோம். காதலுக்கு இது முன்னாடி முதல்ல ஒன்று யோசிச்சுக்கோங்க. நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை வந்து உங்கள் கையில் இருக்குது. சின்ன வயசு படித்து இங்கே வேலை பார்க்கறதுக்கு முன்னால் ஓடினா இன்றைக்கி வேணால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க்கை ஃபுல்லாக கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாது. வாழ்க்கையில் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து விவரம் புரியும். வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போய் கை நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் சம்பளம் வாங்க போடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யார் கூட போனாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா இடையில ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ பாதியிலே விட்டு போயாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு படிப்பு இருக்குது, ஒரு வேலை இருக்குது, உங்களால் சுயமாக ஒரு சம்பாதிச்சு நீங்கள் உங்கள் சொந்த காலில் வந்து நிற்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவசியம் அப்படி தெரிஞ்சுன்னா நீங்கள் வேறொரு வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் இஷ்டப்படி வாழ்ந்துக்கலாம். இதை நீங்கள் படிக்காமே போயிட்டீங்க வச்சுக்கோங்க, வேலைக்கும் போகல, அப்படி ரெண்டு வருஷத்தில் வந்து உங்களை வேண்டான்னு போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் எங்கே போவீங்க? எங்கே சாப்பிடுவீங்க? என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் படித்து நல்லா படிப்பு வரும்போது நான் படிக்கலைன்னு சொல்லி அழுதுகிட்டு சாதாரண கூலி வேலைக்கு அப்படி தான் போக வேண்டியிருக்கும். நீங்களாம் வந்து யோசித்து பார்த்து வந்து அதை யார் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இப்படி வந்து என்றைக்குமே வந்து இருக்காதிங்க. நிறைய பேர் வந்து இப்படி தான் சோசியல் மீடியா instagram இல் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் திறந்தாலே இப்படி தான் வருது, ஒவ்வொரு செய்தியாக வந்து வருது. அதனால் முதல்ல வந்து யோசிங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தங்கள் கணவனை விட்டுட்டு வந்து இப்போ வேறு ஒருத்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீதி உறவுல வந்து ஓடி போயிடுறாங்க. தன்னுடைய குழந்தையில விட்டு போகிறாங்க, கணவனை விட்டு போகிறாங்க. அவன் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பான் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு, இன்றைக்கி வந்து உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கு குழந்தையும் இருக்கே, இன்றைக்கி விட்டுட்டு ஓடி வந்துட்டியே, அதே மாதிரி நாளைக்கு எனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஓடி இன்னொருத்தன் கிடச்சாங்கன்னா என்னை விட்டுட்டு நீ இன்னொருத்தன் கூட போக மாட்டே, என்ன நிச்சயம் அவன் கேட்டானா என்ன ஆகும் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பி எந்த தைரியத்தை வந்து செட்டில் ஆனவங்களா என்ன. இப்போ அபிராமிக்கு என்ன கிடச்சிது பார்த்தீங்களா? புருஷன் கை நிறைய சம்பளம் வாங்கினா பேங்க்கில் ஆஃபீஸ் அந்த பிரியாணி வந்து சுந்தரத்தை நம்பி போய் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? அவன் என்ன பண்ணி அவன் என்ன வேலை பண்ணி கடைசியில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே போச்சு. இப்போ ஜெயிலில் வாழ சாப்பிட்ற தெரியும். இப்போ வந்து ஜெயிலில் தான் இருந்து அவள் போகிறா. அவள் சுந்தரம் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னோட பெத்த பிள்ளைகளை கூட வந்து இல்லாமல் ஆக்கினா. இப்போ தன்னை பேங்கில் வேலை பார்த்து அவர் வந்து ஆசையாக அந்த அவளுக்கு வந்து ஸ்கூட்டரை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? தன்னுடைய வாழ்க்கையை தன் தன் தலையில் வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கில் வேலை பார்க்குறனோட அந்த பிரியாணி சுந்தரம் என்ன சம்பாதிச்சிட போகிறான் தெரியலை, டெய்லி பிரியாணி சாப்பிட்டா போதும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மகாராணி மாதிரி ஸ்கூட்டரை வாங்கி வச்சு சொந்த வீடு வாங்கி வச்சு அப்படி வந்து வா வந்து ஆகா ஓகோன்ட்டு வச்சுருக்காரு. நல்லா வச்சுருந்த மனுஷனை தன் வாழ்க்கையே வந்து அழிச்சிட்டாங்க. இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை அடுத்தவங்க வாழ்க்கை அழிச்சவங்களுக்கு பார்த்தீங்களா தன் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா இப்படி தான் போகும். என்றைக்குமே உடும்படிக்கிறதுனால நல்லா யோசிங்க, நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க. உங்கள் மனசை வந்து அலப்பாயாதீங்க. சோசியல் மீடியானா சோசியல் மீடியா மட்டும் பார்த்து எதுக்காக மெசேஜுக்கு நீங்கள் போகிறீங்க, எதுக்காக மெசேஜ் பக்கம் போய் கண்டவங்களுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணுறீங்க, என் ஊர் பேர் தெரியாதவனுக்கெலாம் எதுக்காக மெசேஜ் பண்ணணும்னு கேட்குறேன். நானும் instagram யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுவரையும் மெசேஜ் பக்கமே நான் போனது கிடையாது. instagramனா போஸ்ட் போடுவேன், இந்த போட்டு வந்துடுவேன், என்னுடைய போஸ்ட்டை போட்டேன் வந்துடுவேன். மற்றபடி நான் மெசேஜ் பக்கமே போடுறது கிடையாது. யாருக்கும் நான் ரிப்ளையும் பண்ண மாட்டேன். இல்லை யாராவது திரும்ப திரும்ப ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா பிளாக் பண்ணிடுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று தான் மெசேஜாக பிளாக் மட்டும்தான். அதே மாதிரி நீங்களும் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். இல்லை நான் எல்லாருக்கூடும் பேசுவேன் வைப்பேன் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா இப்படி கண்மண் தெரியாமல் ஒருத்தனை நீங்கள் காதலிக்கிறேன் அப்படின்னா அவன் வந்து நாளைக்கு தவறாக வந்து சொல்லிக் கொடுப்பான். அந்த தவறை வந்து சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கண்மண் தெரியாமல் பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும். அது இப்போ தெரியாது, ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் உணர்வீங்க, ஐயோ அவன் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம அழிச்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாருமே கவனம் இருங்க. சோசியல் மீடியாவில் போய் வந்து விழாதீங்க. சோசியல் மீடியா பார்க்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் இருக்குது. க உலகத்தில் நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது. அதுமாதிரி சோசியல் மீடியாலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லதை மட்டும் எடுத்துக்கங்க, கெட்டதை எதுக்கு எடுத்துக்கிறீங்க? நல்லதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. மெசேஜ் பக்கமே போயிடாதீங்க. அது வயசு ஏன்னா ஒரு சாதாரண காலம் மெசேஜில் அவ்வளோ போயிருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லை, நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு வீடியோக்கள் எக்கச்சக்கம் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.